இந்த ஆதிவாசி மலைவாழ் மக்கள் வந்து இன்னொரு கிழங்கு ஒன்று சாப்பிடுவாங்களா? எப்பனே சங்கராத்தி பொங்கலுக்கெல்லாம் சாப்பிடுவீங்க.
பொங்கலுக்கு தான் பூஜை பண்ணணும்.
அந்த கிழங்கு வச்சு பூஜை பண்ணுவீங்க.
அது பூஜை பண்ணி அப்போ தான் சாப்பிட்றது. ம் ம் தோட்டம்.
ஓ, அது எனக்கு கொஞ்சம் கிடைக்குமா? அது பேர் என்ன? த்ரூட்டம்.
தோட்டம்.
தூட்டம்பு.
ம்
தூட்டம்புன்னு சொல்றாங்க. அது ஒரு கிழங்கு. அந்த கிழங்குமே ஆதிவாசி மக்கள், மலைவாசி மக்கள் மட்டும்தான் சாப்பிட்டு இருக்காங்களா? அந்த கிழங்குமே இங்க தோட்டத்துல போட்டு வச்சிருக்காராம் கீழே.
ம்
அண்ணே அது கொஞ்சம் எனக்கு தாங்களேண்ணே. எதுனே?
இது இது
இதோ இந்த கொடி காஞ்சி கிடக்குது.
ம் ம் எல்லாம் காஞ்சிருச்சு சார். இன்னொன்று வந்துருச்சுல்ல சார் போட்டோ.
ஓகே, உள்ள கிழங்கு இருக்கா?
ம் உள்ள கிழங்கு இருக்கு சார்.
அந்த கிழங்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. தூட்டம்புன்னு ஒரு கிழங்கு சாப்பிட்றாங்க. அந்த கொஞ்சம் காமிங்கண்ணே. தூட்டங்கிழம்பு கிழங்கு.
தோட்டம்.
இது நீங்க மட்டும்தான் சாப்பிட்றீங்களா? ஏன் வெளி மக்களுக்கு ஏன் தரமாட்டேன்றீங்க?
வெளி மக்கள் சாப்பிட மாட்டாங்க,
தூட்டம்பு கிழங்கு சாப்பிட மாட்டாங்களா?
அவங்க தெரியாது,
ஓ, அவங்களுக்கு இந்த கிழங்கே தெரியாதா?
கிழங்கு தெரியும்.
நீங்க எப்படி போட்டு வச்சிருக்கீங்க? உங்களுக்கு தெரியுமா இந்த தோப்புல?
இது தோப்பில் சார். இது இந்த காலத்துல இருந்து பிறந்து வந்தது எங்க ஆதிவாசிகள் மட்டும்.
ஆதி காலத்துல இருந்தே இருக்கு. மலை மக்களுடைய ரெகுலர் உணவா இது தூட்டம்பு கிழங்கு?
ம் தோட்டம் கிழங்கு இந்த மாதிரி வரும்.
ಹೌದು, ತೋಟಂ கிழங்கு.
இதுவா? இது எதுக்கு நல்லது?
இது சாப்பிடல சார். எல்லாத்துக்குமே நாம் ಈಗ காட்டு ஆதிவாசிங்கல்ல சார்.
ஆதிவாசிங்க சாப்பிட்ற கிழங்கு. ஆனா பண்டிகைக்கு தான் அதை எடுப்பீங்க.
ம் ம் பண்டிகை தான் எடுப்போம் சார்.
எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்களேனே, நாங்கள் சாப்பிட்றோம்.
ம் கொடுத்துடல சார்.
கசக்குமா?
காசாக்கில்ல சார்.
சும்மா கிழங்கு
ம் கிழங்கு நான் குச்சி கிழங்கு சாப்பிட்ற மாதிரி
அந்த மாதிரி. ம்
கிழங்கு வேற.
ம் ஏங்கப்பா இவ்வளோ தூரம் போகுது அது கொடி. ஆனால் சின்னதாக இருக்கு, உள்ள கிழங்கு வந்து எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க.
இன்னுமே பெருசாக போகுது.
எடுங்க பார்ப்போம், உங்களுக்கு பைசா கொடுத்துறேன்.
சரி.
ஏங்கப்பா. ஓ,
ம், நல்லா.
இதுக்கு இந்த கிழங்கு இன்னொன்று எடுங்க.
அதான்.
இது தானா விளையிறதானே உங்க மண்ணில்?
ம் மண்ணில் போட்டு வச்சிடறோம் சார்.
ஓ, பூரா இருக்கு இதுல.
ம்.
பூரா விழுந்துருச்சா பாருங்க. பாத்துனே உங்களுக்கு கொட்டி.
தோட்டம்.
இது நீங்கள் போட்டு வச்சிருவீங்களா உள்ள?
இது வரைக்கும் சாப்பிட்றோம் சார். இது கீழே இது மேலே திரும்பி போட்டால் மறுபடியும் போட்டுருவோம்.
ம் ம் வெட்டி மறுபடியும் போட்டு வச்சிருவீங்க. எப்போ எத்தனை வருஷம் எத்தனை நாளைக்கு ஒரு தடவை இதை எடுப்பீங்க? வெறும் 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் இதை எடுப்பாங்களாம்.
6 மாதத்துக்கு ஒரு தடவை.
இது இவ்வளோ தூரம் சாப்பிட்டு மறுபடியும் புதைச்சி வச்சிருவாங்களா. இது கொடி மாதிரி மேலே வளருது, இந்த கிழங்கு கீழே வளர்ந்துட்டே இருக்குது. இதுக்கு பேர் தூட்டம் கிழங்கு, தூட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க.
தோட்டம்
இவங்க ஆக்சுவலாக கன்னடிகன்ஸு, கர்நாடகாக்காரங்க. தூட்டம்னு பேர் வச்சிருக்காங்க. தமிழில் இதுக்கு ஏதாவது பேர் இருக்கான்னு எனக்கு தெரியல, இது பேர் என்னன்னு எனக்கு தெரியல. மறுபடியும் இதுக்கும் சொல்லிடுறேன் டிஸ்க்ளைமரு, இது ப்ரைவேட் லேண்டு. இது ஏதாவது ஃபாரஸ்ட்டு பொருளாக இருந்துடக்கூடாதுன்னு ரொம்ப கான்ஷியஸாக இருக்கேன்.
இல்லை இல்லை,
இது ஃபாரஸ்ட் பொருளாக இல்லைண்ணே, ப்ரைவேட் தானே?
ஃபாரஸ்ட் இல்லை சார், ப்ரைவேட்.
என்னை ரிஸ்க் இல்லாம மட்டும் விட்றாது.
நாங்கள் சொந்த வளர்க்குறது சார் இது.
நீங்கள் சொந்தமாக வளர்க்குறது உங்கள் லேண்டில்.
நம்ம லேண்டில்.
ஏன்னா எனக்கு இந்த மலை பொருள் எதுனாலுமே எனக்கு ஒரு சட்டம் மீறப்படுமோன்னு ஒரு சின்ன பயம் இருக்குது.
அதுக்கு இதெல்லாம் இங்கே இன்னொன்று இருக்கு சார்.
ஒன்றும் எடுத்துக்கிட்டே இருக்காருங்க. எடுங்களேண்ணே, தரேன், நான் காசு கொடுத்துறேண்ணே. இது சாப்பிட்டா நல்லதா?
சாப்பிட்டா நல்லா சாப்பிட்டு பாருங்க சார்.
அவ்வளோ ஸ்ட்ரென்த்து.
எல்லாம் கலவிட்டு கொஞ்சம் லேசாக பச்சையாக கொஞ்சம் உப்பு போட்டு குக்கரில் போட்டு வேக வச்சுட்டேன்.
கழுவிட்டு பச்சையாக சாப்பிடக்கூடாது, வேவிக்க வைக்கணும். உப்பு போட்டு வேவிக்கணும். ம்.
ஒரு 10, 15, 10 நிமிஷம் வேக வச்சுனா போதும்.
ஓ
அப்படி புடி புடியே அப்படி ஆயிடுச்சு.
ஓ, சூப்பராக இருக்குண்ணே பார்க்கறதுக்கு. தூட்டங்கிழங்கு.
அதை பார்த்து
ஓ, போய் வந்துட்டே இருக்கே,
இங்கே ஒன்று இருக்கு.
வந்துட்டே இருக்கும் போல இருக்கு.
இங்கே
ಅದೊಂದಿರಲಿ ಬಿಡು.
இன்னும் ஒன்று எடுங்க போதும் எனக்கு, ஏன்னா இது போய்கிட்டே இருக்கு, எவ்வளோ எடுக்கிறது. அதே மாதிரி உங்களுக்கு ஆகிற மாதிரி வச்சுக்கோங்கண்ணே, உங்களுக்கும் உங்க நட்டமாகக்கூடாதுல்ல.
இருக்கு இருக்கு
இருக்குல்ல. கொடி ரொம்ப வீக்காக இருக்கு, கிழங்கு ரொம்ப strong, basement strong,
sir.
ಹ್ಞೂ, ಹೌದು sir.
building weak. செம்மையாக இருக்குங்க. இது பாருங்க, இது தூட்டங்கிழங்கு. இது எப்படின்னு தெரியல, சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நான் பொதுவாக இந்த மாதிரி ஏதாவது மலை மக்களுடைய பொருள் ஏதாவது கிடச்சிதுன்னு சொன்னால், மூங்கில் குத்தாகட்டும், இந்த காட்டு பூக்கள் ஆகட்டும், இந்த மலை நெல்லிக்காய், இதெல்லாம் அதே மாதிரி இந்த சிகப்பு தீப்பழம், இதெல்லாமே தேனில் போட்டுட்டா நல்லா ப்ரிசர்வ்டாக கிடைக்கும். இது அப்படியே கொடுக்கறது வந்து கஷ்டம். ஆனால் தேனில் போட்டு வச்சிட்டோம்னு சொன்னால் ப்ரிசர்வ்டாயிரும், கெட்டே போகாது. ஸோ அதனால் எதுவுமே இந்த மாதிரி பொருளாக இருந்துச்சுன்னா தேனில் போட்டு கொடுக்கணும்னு நான் விரும்புவேன். இந்த மாகாளி கிழங்கு எல்லாமே தேனில் போட்டு கொடுக்கணும்னு நான் விரும்புவேன். அந்த மாதிரி இதுவுமே பாசிபிள்னா கொடுக்குறேன். இதுவுமே ஒரு லைட்டாக மணக்குது. இதோ சிகப்பாக இருக்குது உள்ள. பார்ப்போம், சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். சூப்பர்.